அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு கதையை பார்க்க போறோம். நிறைய பேரு கவலையை ஈஸியா கடத்திடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கதை. ஒரு பாம்புக்கு கால் இல்லாதனால ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு தவளையை பார்த்தோன்னே, ஹே கால் இல்லாம நானே கஷ்டப்படுறேன், நீ ரெண்டு காலை வச்சு நீ எப்படிதான் போற தூக்குற கொள்ற, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குன்னு. அது தவளைக்கு அன்னைக்கு இருந்து ஒரே கவலையாயிடுச்சு. தவளை பாக்குது, ஒரு எட்டு கால் வச்சு பார்த்தான். ஏய் ரெண்டு கால் வச்சுக்கிற, நானே கஷ்டமா ஃபீல் பண்றேன், நீ எட்டு கால் வச்சுருக்கிறிய, உன்னால எப்படி ஏற முடியுது இறங்க முடியுதுன்னு. அந்த எட்டு கால் பூச்சிக்கு ரொம்ப முடியாம போயிடுச்சு. ஐயோ அப்படின்னு ரொம்ப என்ன பண்ணுச்சு, வருத்தப்பட்டதை அப்புறம் ஆஹ் பார்க்கலாங்க. அடுத்தது எட்டு கால் பூச்சி எப்படியாவது யாருன்னா கேட்கணும் அப்படின்னு பாட்டுச்சான். அங்க ஒரு பூரா இருந்துச்சான். பூராங்கிட்ட போயிட்டு, ஏ பூரா பூரா எட்டு காலை வச்சுட்டு என்னால ஏற முடியல இறங்க முடியல, நீ எப்படி முப்பத்தி ரெண்டு காலை வச்சுக்கிட்டு இப்படி போற வரணும்னு. அந்த பூரானுக்கு அன்னையில இருந்து கவலையாகி போச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படி யாரை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்க ஒரு மரவட்டை போயிட்டு இருந்தது. ஏய் மரவட்டை, உனக்கு கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஐநூறு கால் இருக்கும், முப்பத்தி ரெண்டு கால் வச்சிருக்க, என்னாலே நடக்க முடியல, உன்னால எப்படி நடக்க முடியுது ஐநூறு காலை வச்சுட்டுன்னு சொன்னோடனே அந்த மரவட்டை அன்னையில இருந்து படுத்தே போச்சு. அதால ஏந்திருக்கவே முடியல, செத்தே போச்சு. பாத்தீங்களா, வாழ்க்கையில ஆஹ் நம்ம அடுத்தவங்களை சொல்லி நம்ம குறையெல்லாம் அடுத்தவங்க கிட்ட சொல்றன்ற பேர்ல அவனை கவலையாக்கிடுறோம். உங்களை நோக்கி கவலையை கடத்தலான்னு ஒருத்தன் எவனா வரானா உடனே அவனை கட் பண்ணுங்க. அதான் இன்னைக்கு உங்களுடைய சிந்தனை. நன்றிங்க.